அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நேபாள மன்னர் ராஜாராம் மௌனகுரு சாமிகள். பாடகச்சேரி ராமலிங்க சாமிகளுக்கு பைரவ தீட்சை கொடுத்த மகான். புத்தரைப் போல முடிதுறந்த ராஜாராம் மௌனகுரு சாமிகள். தஞ்சாவூர் என்றதும் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது தஞ்சை பெரிய கோவிலும் சோழ மன்னர்களும் தான். தொடர்ந்து இதைப் பற்றியே நாம் பேசிக் கொண்டிருப்பதால் முக்கியமான பல மகான்களை மறந்துவிட்டோம். தஞ்சைக்குள் ஏராளமான மகான்களின் ஜீவசமாதிகள் இருப்பதை உயரமான இந்த கோபுரம் மறைத்துவிட்டது என்றே கூறலாம். ஆனால் காலம் கனியும் போது சித்தர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்வார்கள் என்பதை அடிக்கடி மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். அந்த வகையில் இன்று நேபாள மன்னர் மௌனகுரு சாமிகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். தஞ்சை கரந்தையில் எளிய மக்கள் குடியிருப்புகளின் மத்தியில் இருக்கிறது நேபாள மன்னர் ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதி. ராஜாராம் மௌனகுரு சாமிகளைப் பற்றிச் சொல்லும்போது சமீபத்தில் அன்பர்கள் மத்தியில் உலா வந்த ஒரு வதந்தி பற்றி பேசியே ஆக வேண்டும். 3 பேர் இருக்கும் இந்த புகைப்படத்தை வெளியிட்டு நடுவில் இருக்கும் ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதி நேபாளத்தில் இருப்பதாகவும் அவரது வலதுபுறத்தில் இருக்கும் சாமிகள் இமயமலையில் ஜீவசமாதி ஆகியிருப்பதாகவும் செய்தியை பரப்பியிருந்தார்கள்.
ஆனால் உண்மை அது அல்ல. இந்த புகைப்படத்தின் நடுவில் இருக்கும் ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவ சமாதி நமது தஞ்சையில்தான் இருக்கிறது. வலதுபுறம் இருக்கும் சரவணானந்த சாமிகளின் ஜீவ சமாதியும் Tamilnadu டில்தான் இருக்கிறது. அவரை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தஞ்சை கரந்தை பகுதியில் இருக்கும் ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவ ஆலயமானது சிதிலமடைந்திருப்பதைக் கண்டோம். அந்த காலத்திலேயே ஆலயத்தை பிரம்மாண்டமான முறையில் கோபுரம் வைத்துக் கட்டியிருக்கிறார்கள். ஆலயத்தைக் கட்டி நீண்ட காலம் ஆகிவிட்டதாலும் ஆலயத்தைச் சுற்றி குடியிருப்புகள் பெருகிவிட்டதாலும் வெளி உலகத்திற்கு தெரியாமல் போய்விட்டது. தஞ்சையைச் சேர்ந்த சிவ அசோக்குமார் என்பவர்தான் ஆலயத்தை நிர்வகித்து வருகிறார். அவரை அணுகி ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் வரலாற்றை அறிந்து கொள்ள முயன்றோம். சாமிகள் முதல் முறையாக தஞ்சை மங்களபுரத்தில்தான் பொதுமக்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அந்த சமயத்தில் அவர் நிர்வாண கோலத்தில் இருந்தார். இதனைக் கண்டு பொறுக்க முடியாத மக்கள் அவரை அடித்துத் துரத்தி விட்டதாக கூறுகிறார் அசோக்குமார்.
இவங்க யாரோ பைத்தியம் மந்திரவாதி போல இருக்குது, அங்கேருந்து அடித்து விரட்டியிருக்காங்க. இது பெரிய வனம், இப்போ என்ன பாலப்பா நந்தவன் சொல்லிட்டு பூ இது அந்த இடம் வந்து வந்து பெரிய காடு. இதுக்குள்ளே வந்து பூந்தவங்க யாருக்கும் தெரியாது. என்ன உட்காந்துருப்பாங்க. ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒருக்கா, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கமண்டலம் ஒன்று வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வெளில வரும்போது யார்கிட்டையும் வந்து கேட்கும்போது டீ கொடுப்பாங்க. மொதல் வந்து பேசும்போது டீ தேக்கோன்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு மௌனத்தில் இருக்கும்போது எதுவுமே கேட்கறது கிடையாது. இந்த குடுவை எடுத்துகிட்டு போயிட்டா சரி, ஃபுல்லாக டீயை போட்டு கொடுத்து ஒரு 10 பண்ணை கொடுத்துருவாங்க. திருப்பி வந்து உட்காந்தாங்கன்னா எப்போ போகிறாருன்னு தெரியாது.
ராஜாராம் சாமிகள் நேபாள நாட்டில் குறிப்பிட்ட பகுதியில் மன்னராக இருந்திருக்கிறார். siddhar வழிபாட்டில் நாட்டம் கொண்ட சாமிகள் நாடு, முடி, மனைவி, பிள்ளைகள் என அனைத்தையும் துறந்துவிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறிவிட்டார். ஊர் ஊராக சுற்றித் திரிந்த ராஜாராம் சாமிகள் ஒரு கட்டத்தில் தஞ்சை நகரம் பிடித்துப் போனதால் இங்கேயே தங்கிவிட்டார் என்கிறார்கள். பாலோப நந்தவனம் என அழைக்கப்படும் இந்த பகுதியில் இருந்த காட்டில்தான் சாமிகள் தங்கியிருந்தார். பசித்தால் மட்டுமே காட்டுக்குள் இருந்து வெளியேறி மக்கள் திரள் இருக்கும் இடத்திற்கு பிச்சை எடுக்க வருவாராம். மற்றபடி எப்போதும் தியானத்திலேயே இருந்திருக்கிறார்.
ஒரு அம்மா வந்து அங்கே அந்த இடத்த வாங்கி கொடுத்து ருக்மணி அம்மான்ட்டு அவங்க தான் அவங்களுக்கு வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டு இந்த சில இது 1 2 இருக்கிறத சில சமயத்தை குளிப்பாட்டி விடுவாங்க போல இருக்கு. அதெல்லாம் வேணான்ட்டு ஒதுங்கவும் தான் அந்த அம்மா எப்போயாவது வந்து பார்த்துட்டு போகிறதோட சரி.
சிவ அசோக்குமார் குறிப்பிடும் ருக்மணி அம்மாள் என்பவர்தான் சாமிகளைப் பற்றிய தகவல்களை அளித்திருக்கிறார். சாமிகள் மீது ருக்மணி அம்மாவுக்கு மிகுந்த பக்தி இருந்திருக்கிறது. இதனால் சாமிகளுக்காகவே தற்போது ஆலயம் இருக்கும் இடம் உள்ளிட்ட மற்ற பகுதிகளையும் சாமிகள் பெயரில் எழுதி வைத்துவிட்டார் என்கிறார்கள்.
அதுக்கு 3-4 பேர் உண்டு. ருக்மணி அம்மாள் மடம், டீபன் சாமி மடம், இப்போ நம்ம வந்து இதுனால நேபாள் மன்னர் ஜீவ சமாதி அப்படின்னு நம்ம இதுன்னுட்டோம். நான் இங்கே விளக்கு போட ஆரம்பிச்சோன்னா என்ன ஆயிட்டாங்க, இவங்க முக்கியமான ஆள் யார் இருக்காங்களோ அங்கே போயிட்டாங்க. ஐயா யார், கும்பகோணத்தில் வர்த்தக சங்க தலைவர் கணேசன் இருக்கார், அவங்களுக்கு போய் தரிசனம் கொடுத்துருக்காப்புல. உங்கள் குருநாதரோட குருநாதர் நான் இங்கே இருக்கேன், என்னை வந்து தரிசனம் பண்ணு, அட்ரஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு பக்கத்தாப்புல சிஆர்சி, கரந்தை சிஆர்சி செட்டுக்கு பக்கத்தாப்புல. சொன்னோடனே அவர் என்ன ஆகிட்டார், உடனே சோழியம்மாளுக்கு ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு இந்த மாதிரி நேபாள் மன்னர் ஜீவ சமாதி இருக்கான், நம்ம ஐயாவோட குருநாதர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் இங்கே 200 வருஷத்துக்கு மேலே இருக்கோம், 4-5 தலைமுறையாக இருக்கோம், அப்படி ஒரு ஜீவ சமாதி இங்கே இருந்தால் எனக்கு தெரில, எங்களுக்கு யாருக்கும் தெரில. நான் எதுக்கும் தேடி பார்க்குறேன். அவங்க தேடி பார்த்துட்டு மேலால் தேடி பார்த்துட்டு விட்டாங்க. மறுபடியும் ஒரு 2 மாதம் சென்று திரும்பி போயிட்டார் அங்கே. நான் உன்னை வந்து பார்க்க சொன்னால் நீ என்னை பார்க்குறதுக்கு ஆள் அனுப்புறியா, நீ அவ்வளோ பெரியதான் இருக்காரு. உடனே ஒரு 10 பேருக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. இளங்கோ, வீரபிரதாபன், கணேசன் சார், இன்னும் 4-5 பேர், எல்லாம் ஆளுக்கு ஒரு வண்டி. இது மெட்ராஸ் தொழிலதிபர் தணிகாச்சரன் அவர் ஒரு காரு, எல்லா இடத்துக்கும் தஞ்சாவூர் வர்றாங்க. தஞ்சாவூரே சுற்றி ஆகுது. இது உள்ளார சந்துக்குள்ளே இருக்குது. இந்த சிஆர்சி இல்லாமல் அங்கே ஒரு சிஆர்சி இருக்குது, அந்த சிஆர்சிக்கு போயிட்டாங்க. அங்கே போய் விசாரிக்கும் போது இந்த மாதிரிலாம் இல்லைங்க, அப்படி ஒன்றும் தெரில. திருப்பி எல்லாருமே சுற்றிட்டு சரி வாங்க போய் சாப்பிட்டு தங்குவோம் அப்படின்னு போயிருக்காங்க. போய் சாப்பிட்டு திருப்பி மறுபடியும் ரவுண்டு போகும்போது நம்ம தான் சுற்றி வந்திருக்காங்க, வரல. திருப்பி எல்லாம் ரோட்டில் போகும்போது கார் நின்று போச்சு. திருவண்ணாமலைகிட்ட என்னன்னு தெரியல, கார் நிற்கிது, வந்தவன் நிற்க ஸ்டார்ட் ஆகலை. அப்போனா ஐயா இது எங்கேயோ இருக்கு போல இருக்குது, அது பாட்டேன். திருப்பி அதுக்கு முன்னாடி ஒரு சந்து இருக்குது, அதில் போய் இறங்கியிருக்காங்க, அதுலேயும் தெரில. திருப்பி இங்கே வந்தோன்னா எல்லாம் உள்ளார பிடிச்சி தள்ளி இருக்குது.
சிவ அசோக்குமார் தஞ்சை செல்லியம்மன் கோவில் தெருவில் வசித்து வந்தார். சேலம் மேச்சேரியில் ஒரு கடிகார கடை நடத்தி நஷ்டத்தை சந்தித்தவர் எப்படியோ மீண்டும் ஊருக்கு வந்த சிவ அசோக்குமார் சாமிகளுக்கு பூஜை செய்யும் பணியை ஏற்றுக்கொண்டார்.
என்னைக்கு விளக்கு போட ஆரம்பிச்சோன்னா சரி, திருப்பி நேராக திருச்சியில் ஒருத்தர் இருக்கார், டிடபிள்யூடி ஆஃபீஸர், பாலம்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து கட்டுறவர், ஏசி முருகேசன்ட்டு, அவங்களுக்கு போயிருக்காங்க. அவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனார். இப்போ வருஷம் வருஷம் எப்படின்னாக்கா 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா போய் என்ன காசு தருவார். நம்ம போகும்போது என்ன அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரில. யார் பெரிய பெரிய அமைச்சர்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஐயா நான் உங்களை காக்க வைக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்தோடனே டீயை வாங்கி கொடு, டீ பாக்கி ஏதாவது வாங்கி கொடு, அவங்கள போக சொல்லிட்டு. இப்போ அதுலேருந்து வருஷம் வருஷம் 12 நின்று ஜனவரி 9ஆம் தேதி 10ஆம் தேதி 12 நின்று வந்துடும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். நேபாளம் மௌனகுரு சாமிகள் பாடகச்சேரி ராமலிங்க சாமிகளுக்கு பைரவ தீட்சை கொடுத்தவர் என்றும், பாடகச்சேரி ராமலிங்க சாமிகள், ராஜாராம் சாமிகள், சரவணானந்த சாமிகள் ஆகிய மூவரும் ஒரே காலகட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறுகிறார்கள்.
சாமிகள் எப்போதும் மௌனமாக இருந்தாலும் அவரை பார்த்த உடனேயே துன்பங்கள் கரைந்தோடின. சிலரை பார்த்தவுடன் மனதிற்குள் ஒரு பாதுகாப்பு உணர்வு இயல்பாகவே எழுவதை நாம் அனைவரும் உணர்ந்திருப்போம். அதே போன்ற உணர்வை ராஜாராம் மௌனகுரு சாமிகளை கண்டபோதும் அன்பர்கள் அனுபவித்திருக்கிறார்கள்.
பாடகச்சேரி ஐயா வந்து எப்படின்னா, இங்கே நம்ம வெள்ளப்பிள்ளார் கோயிலும் மாரியம்மன் கோயிலும் கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவங்க அப்போல்லாம் வந்து பஸ்ஸு கிடையாது, நடப்பயணம் தான், இல்லாட்டா மாட்டு வண்டி. நடப்பயணம் வரும்போது என்ன இருக்காங்க, அவங்க கூட எப்பயுமே ஒரு 10 பேர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. siddhargal, பாக்கி இப்போ உதவி செய்கிறவங்க. அப்படி வரும்போது யாரும் இங்கே ஒரு பெரிய மகான் இருக்காங்க, சிரிக்கிறாங்க நம்மளை பார்த்து, இது கூட தேடுங்க. அது பெரிய காடு, தேடினா கிடைக்கல. உள்ளார பார்த்தா ஒரு பெரிய புளிய மரம். அந்த புளிய மரத்துக்கு ஓரமாக நிரந்தரமாக இருந்திருக்காங்க. உள்ளார வந்து தேடும்போது இவங்க ஒரு சுயநினைவு இல்லாமல் அப்புறம் எழுப்பி விட்டு பார்த்துருக்காங்க. எந்திரிக்க விட்டு உடம்பெல்லாம் ஒரே இது ஒரு இது இந்த மாதிரி. அப்புறம் அங்கே பக்கத்தில் உள்ள தண்ணியை தூக்கி ஊற்றி, இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடாது. இவங்க எதுவுமே பேசலை. குளிப்பாட்டி விட்டு எல்லாம் பண்ணி விட்டு அந்த ஜடாமுடியை எடுத்து சுற்றி விட்டு தன்னோட வேட்டியில் பிடிச்சி பாதியை கிழிச்சு கோமணம் கட்டி விட்டது. அதுக்கு பிறகு இவங்க அடிக்கடி பாடகச்சேரி ஐயா இவங்களுக்கு நேபாள் மன்னருக்கு
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிர்வாணமாக தான் இருந்தது
நிறுவனமாக, அதுதான் அந்த படத்தில் இருக்கிறது கோமணம்.
அந்த கோமணம்.
அதுக்கு பிறகு இவங்க அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. மௌனத்திலே வந்து பைரவர் தீட்சை கொடுத்தவங்க ஐயா தான், பாடகச்சேரி ஐயா.
கும்பகோணத்தில் கூழ்சாலை என்று அழைக்கப்படும் இடத்தில் பாடகச்சேரி ராமலிங்க சாமிகள் ஆரம்பித்த அன்னதான மடம் இப்போதும் செயல்பட்டு வருகிறது. இங்கு வரும்போதுதான் பாடகச்சேரி ராமலிங்க சாமிகள் நேபாள மன்னரை சந்தித்திருக்கிறார். இங்குதான் பாடகச்சேரி ராமலிங்க சாமிகள், நேபாள மன்னர் ராஜாராம் மௌனகுரு சாமிகள், சரவணானந்த சாமிகள் ஆகிய மூவரும் சந்தித்துக் கொண்டார்கள். நாம் முதலில் பார்த்த புகைப்படம் அந்த மடத்தில் எடுக்கப்பட்டது என்கிறார்கள். ராஜாராம் சாமிகள் உணவு மீது நாட்டம் கொண்டதில்லை. அவருக்கு டீயும் பன்னுமே பிடித்தமான உணவாக இருந்தது. இதனால் அவர் வாழ்ந்த மடத்தை டீபன் மடம் என்றும் மக்கள் அழைக்க ஆரம்பித்துள்ளனர். ராஜாராம் சாமிகளை நேபாள மன்னர் என்று எப்படி கூறுகிறீர்கள் என அசோக்குமாரிடம் கேட்டோம். அதற்கு அவர் நல்லி குப்புசாமி அவர்கள் siddhar வழிபாட்டில் ஆர்வமுடையவர் என்றும் அவர்தான் ராஜாராம் மௌனகுரு சாமிகளைப் பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொண்டார் என்றும் கூறினார்.
பெரிய நல்லி குப்புசாமி செட்டியார் பாருங்க, அவர்கிட்ட நிறையா siddhar வழிபாடு இருக்குது, அதில் எல்லாமே இருக்குது.
அவர் தான் சொல்லியிருக்காரோ நேபாள் சாமி
நேபாள் சாமி இவங்க பேர் வரைக்கும் சரி, அவங்க ராஜாராம் மௌன குருசாமிகள் ஐயா பேர், நேபாள் மன்னர் ராஜாராம் மௌன குருசாமிகள்.
யார் பேரு?
கர்நாடக மாநிலம் அனந்தப்பூர் அருகே எரிதாத்தா சாமிகள் ஆலயம் இருக்கிறது.
அந்த ஆலயத்தில் ராஜாராம் மௌனகுரு சாமிகளுக்கு சிலை வைத்திருக்கிறார்கள். சாமிகளுக்கு கார்த்திகை மாதம் அனுஷ நட்சத்திரம் அன்று குரு பூஜை நடத்தப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஏராளமான மக்கள் ஆலயத்துக்கு வந்து ஐயாவை வழிபட்டுச் செல்கிறார்கள். ராஜாராம் சாமிகளின் ஜீவ ஆலயத்துக்கு வந்து என்ன வேண்டினாலும் அது அப்படியே நடப்பதாக கூறுகிறார் அசோக்குமார். குறிப்பாக வெளிநாடு செல்லும் தடைகளை நீக்குவதில் சாமிகளை முழுமையாக நம்பலாம் என்கிறார் அசோக்குமார்.
என்ன வேண்டிட்டு போகிறோமோ அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து விளக்கு போட்டு போகலாம். அவங்க நட்சத்திரத்தை எழுதி வச்சு பேரை எழுதி வச்சு இந்த மாதிரி குறை இருக்குன்னாக்கா குழந்தை இல்லாதவங்க குழந்தை, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, நிறையா பேர் பணம் கட்டி ஏமாந்துருக்காங்க வெளிநாடு போகிறதுக்கு. அதெல்லாம் முடிச்சு கொடுத்து இப்போ ரெண்டு மூணு வாட்டி பையன் போயிட்டு வந்திருக்காப்புல. அந்த மாதிரி நிறையா இது நடந்திருக்கு. வார வாரம் வியாழக்கிழமை வந்து விளக்கு போடுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் எழுதி வச்சு என்ன உங்களுக்கு கோரிக்கை அதை எழுதி வச்சுட்டு போங்க. ஒரு வாரம், 3 வாரம், 5 வாரம், 7 வாரம், 9 வாரம், 11 வாரத்துக்குள்ளே அந்த கோரிக்கை நடக்குமே. நான் இங்கே அபிஷேகம் பண்ணும்போது கோரிக்கை வச்சுருவேன். ஒரு 3 வாரத்தில் 4 வாரத்தில் டக்குன்னு முடிஞ்சிடும். சில பேருக்கு ஒரே வாரத்துக்குள்ளே முடிஞ்சிருக்கு. அவங்களே வந்து சொல்லுவாங்க, ஐயா நான் அன்றைக்கி எழுதி வச்சுட்டு போனேன், இன்றைக்கி இந்த காரியம் முடிஞ்சிருச்சு, சந்தோஷம், விளக்க போட்டு போங்க. அப்படி முடியலையா யாருக்காச்சும் வர்றீங்களா, ஒரு சிவத்தொண்டருக்கு அன்னதானம் பண்ணிட்டு போங்க. வீட்டில் ஒரு டீயும் மண்ணு வாங்கி வச்சு ஐயா படத்துக்கிட்ட கும்பிட்டு ஒரு பைரவருக்கு வைங்க. நீங்கள் கோடி கோடியாக வந்து செய்ய வேணும்னு தேவையில்லை, இதை செய்யுங்க போதும், அதை ஏற்றுக்குவாங்க.
தஞ்சையைச் சேர்ந்த அக்ஷய் முருகேஷ் என்பவர் சென்னையில் பணிபுரிந்து வருகிறார். siddhar வழிபாட்டில் அதிக நாட்டமில்லாத நிலையில் தற்செயலாக ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவ ஆலயத்திற்கு வந்திருக்கிறார். அன்றிலிருந்து siddhar வழிபாட்டில் முழுமையாக இறங்கிவிட்டேன் என்கிறார் முருகேஷ்.
ஒரு ஈர்ப்பு தான் இந்த இடம் பிடிச்சிருக்கு. இப்போ எத்தனையோ ஜீவசமாதிகள் போகிறோம், ஆனால் வந்து ஒரு கம்ஃபர்ட்னஸ் இங்கே இருக்கிற மாதிரி வராது. அங்கே போனால் யாரோ நம்ம உட்காந்துருக்கோன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆமாம், ஏன்னா அங்கே இருக்க சுற்றுச்சூழல் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பழக்கமாயிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ஏரியாக்கார மாதிரி என்ன ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சது. சரி நம்ம இங்கேயே வருவோம் அப்படின்ற ஒரு இது வந்ததுனால தான் சரி நான் இங்கேயே வர ஆரம்பிச்சது. ஏன்னா இது தனிமையில் இருக்கிற இடம், அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் நெருக்கமாக பார்க்குற மாதிரி ஒரு தோணும் எண்ணம் வரும். அதனால் நம்ம இங்கே வர ஆரம்பிச்சது. அதுவும் இல்லாமல் என்னுடைய மூதாதையர் அவங்க வந்து பைரவர் வழிபாடெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. வேதாரண்யத்தில் வந்து தகட்டூர்னு ஒரு கிராமம், அங்கே தான் வந்து பைரவன் கோயில்லாம் இருக்குது. என்னுடைய இயற்பெயரும் பைரவன் தான் வச்சாங்க. பின்னால் அப்புறம் அக்ஷயா மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் அதனுடைய தொடர்ச்சியும் கூட. ஏன்னா இவர் வந்து ஐயா நேபாளம்மன் வந்து பைரவ உபன்யாசகர். இவர் வந்து பாடைச்சேரி அடிகளாருக்கெல்லாம் வந்து பைரவ உபன்யாசகம் செஞ்சுருக்கிறாரு. அதே மாதிரி என் வாழ்க்கையும் அப்படி தான் இருந்தது. எங்கள் வீட்லேயும் நாய் வந்ததுன்னா என்னன்னு எனக்கெல்லாம் தெரியாது, யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஏதோ சாப்பாடு கேட்க வாலாட்டிட்டு நிற்கும், பாவமாக தெரியும், உடனே சாப்பாடு ஏதாவது போட்டு கொடுப்பேன். இல்லை ஏதாவது சண்டை நடக்குதுன்னா ஓடி போய் அதை தடுத்து துரத்தி விடுறது, இந்த மாதிரி பண்ணுறது, இது சின்ன விஷயம் தான் எனக்குள்ளே வந்தது. யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்கல, அப்படியே பழக்கப்பட்டு வந்தது தான். அதே மாதிரி இப்போ கோயிலுக்குள்ளே வர வச்சதும் அந்த நாய் தான், மணின்னு சொல்லுவாங்க, நல்லா அழகாக இருக்கும் அந்த நாய். ஸோ அது மூலியமாக அப்படியே வர ஆரம்பிச்சது, அப்படியே என்னை இந்த பக்கம் இழுத்து இழுத்துட்டு.
சாமிகளின் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை என இருவேளைகளில் பூஜைகள் நடைபெறுகின்றன. அதேபோல வியாழக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி உள்ளிட்ட முக்கிய நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. குரு பூஜையானது இன்னும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது.
மகா சிவராத்திரி பூஜைக்கு அபிஷேகம் பண்ணோம்னா சரி, பால் அபிஷேகம் பண்ணோம்னா அப்படியே பின்னாடி ஒரு விளக்கு வைப்போம், ஒளிவட்டம் விடுவோம். அப்படியே நம்ம இது வருதுல்ல வானவில், அதே மாதிரி வரும். பாக்கி நேரத்தையும் பொரியும், அது தெரியாது, நாங்கள் வந்து சும்மா விட்டுறது. அந்த மகா சிவராத்திரி பூஜைக்கு பின்னாடி வைப்போம், குரு பூஜைக்கும் வைப்போம். அந்த இது ஒளிவட்டம் தெரியும். நிறையா பேருக்கு அருள் கொடுத்துருக்காங்க.
நேபாள மன்னர் ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவ சமாதி தஞ்சாவூர் கரந்தை CRC அருகே உள்ள பாலோப நந்தவனத்தில் இருக்கிறது. தஞ்சை CRC பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி ஜீவ ஆலயத்திற்கு நடந்தே செல்ல முடியும். வாருங்கள், அனைவரும் நேபாள மன்னர் ராஜாராம் மௌனகுரு சாமிகளின் ஜீவ ஆலயத்திற்குச் சென்று அவரது அருளைப் பெற்று வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.